தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. ஆவிக்குரிய போராட்டம் என்ற தலையங்கத்திலிருந்து செய்திகளை பார்த்து கொண்டு வருகிறோம். கள்ள போதகர்கள், கள்ள அற்புதர்கள், கள்ள தீர்க்கதரிசிகளை குறித்து நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த கள்ளர்களுக்கு வேதம் கொடுக்கிற பெயர்களை பார்க்க போகிறோம். இந்த நாள்ல நாங்க தான் இவங்களை கள்ளர் என்று கண்டும் அவங்கள தலையில தூக்கி வச்சு கொண்டு அவங்கள பெரிய ஒரு ஊழியக்காரர்கள் என்று அவங்கள பற்றியே பேசி அவங்களுக்கு பின்னால ஓடுகிற கூட்டமா அநேகர் நாங்க இருக்கிறோம். ஆனா வேதம் அவங்களுக்கு, இந்த கள்ளர்களுக்கு கொடுக்கிற பெயர்களை பார்க்க போகிறோம். முதலாவது கள்ள தீர்க்கதரிசிகள். முதலாவது 2 பேதுரு 2:1, அநேக வசனங்கள் உண்டு. அடுத்த இரண்டாவது கள்ள போதகர்கள், 2 பேதுருல பார்க்கலாம், 2 தீமோத்தேயுல பார்க்கலாம். கள்ள அப்போஸ்தலர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்கள், கள்ள அப்போஸ்தலர்கள், கபடமுள்ள வேலையாட்கள், கிறிஸ்துவனுடைய அப்போஸ்தலனுடைய வேஷத்தை தரித்து கொண்டவன், மந்தையை தப்ப விடாத கொடிதான ஓநாய்கள், பட்சிக்கிற ஓநாய்கள், கொள்ளைக்காரன், பொய்யர், பக்க வழியாக நுழைபவர்கள், வஞ்சிக்கிறவர்கள், மனச்சாட்சியிலே சூடுண்ட பொய்யர், தங்கள் வயிற்றுக்கே ஊழியம் செய்பவர்கள், நாய்கள், பொல்லாத வேலையாட்கள் என்று வேதம் கிட்டத்தட்ட ஒரு 15 பேர்களை இவர்களுக்கு கொடுத்திருக்கு. யாருக்கு? இந்த கள்ளர்களுக்கு, கள்ள அற்புதம் செய்கிறவர்களுக்கும், கள்ள தீர்க்கதரிசனம் சொல்பவர்களுக்கும், கள்ள போதனை செய்பவர்களுக்கும் வேதம் கொடுத்திருக்கிற பெயர்கள். அப்ப ஏன் இவங்களுக்கு இப்படியான பெயர்களை கொடுத்திருக்கிறார்? இவங்கள்ட்ட இருந்து நீங்க தப்பணும், இவங்களை நீங்க கண்டுகொள்ளணும், அடையாளம் கண்டுகொள்ளணும். அப்ப சும்மா சாதாரணமான ஜனமே இப்படி கள்ளர்கள், இப்படிப்பட்ட பெயர்களை உடையவர்களை அவர்களை சேர்ந்து வாழ்வதற்கு, அவர்களை சேர்த்து கொண்டு வாழ்வதற்கு யோசிக்கும், கவனிக்க வேண்டும். அது போய் வஞ்சிக்கிறவன், மனச்சாட்சியில சூடுண்டவன், தன் வயிற்றுக்கு வேலை செய்கிறவன், பட்சிக்கிற ஓநாய், கொள்ளை அடிக்கிறவன், தப்ப விடாதவன், கபடம் உள்ளவன், கள்ள அப்போஸ்தலன், கள்ள போதனை, இப்படியெல்லாம் பேர் இருக்குமா இருந்தால் சாதாரண ஜனங்களே இவங்களை சேர்த்து கொள்ள, இவங்களுக்கு பின்பாக போக, இவங்களோடு சேர்ந்து வாழ யோசிக்கும். ஆனா வேதத்தை அறிஞ்ச நாங்க வேதம் இப்படிப்பட்ட காரியங்கள், இவங்க செய்கிற காரியங்கள் எல்லாம் உங்களை கெடுத்து விடும் என்று தெளிவாக எச்சரிக்கும் போதும் நாங்க இன்னும் அவங்களுக்கு அடையாளம் கண்டு கொண்டும் சிலர் பின்னுக்கே போவது, அவனையே பின்பற்றுவது, அவனுக்கே காணிக்க கொடுப்பது, அவனையே புகழுவது, அவனையே எப்பயும் கதைப்பது, அவனையே இயேசுவுக்கு மேலா வச்சிருக்கிறது, இதெல்லாம் தேவனுக்கு பிரியமாக இருக்குமா? உங்களுடைய ஆத்துமாவை தேவனுக்கு நேராக நிறுத்துமா? நித்தியத்துக்குள்ளே பிரவேசிக்கத்தக்கதாக வாழ வைக்குமான்னு யோசிக்கணும். ஆவியானவர் இந்த நாளிலும் எங்களை சரியான முறையிலே நடத்துவதற்கு உதவி செய்வாராக. ஆமென்.